ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 16. கமண்டலும் வேத கர்ப்பக குஷான் சப்த ருஷயோ தது அக்ஷமாலா மகாராஜ சரஸ்வதி அவ்யதாத்மன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கமண்டலும் கமண்டலத்தை, வேதகர்ப்ப பிரம்மதேவர், குசான் நாணல் புல்லை, சப்த ரிஷிகள், தது அளித்தனர், அக்ஷமாலாம் ஒரு ருத்ராட்ச மாலையை, மகாராஜ மகாராஜனே, சரஸ்வதி சரஸ்வதி தேவி, அவ்யய ஆத்மன பரமபுருஷ பகவானுக்கு. டிரான்ஸ்லேஷன். மகாராஜனே, முடிவற்ற பரமபுருஷ பகவானுக்கு பிரம்மதேவர் ஒரு கமண்டலத்தை அளித்தார். சப்த ரிஷிகள் அவருக்கு நாணல் புல்லையும் சரஸ்வதி தேவி அவருக்கு ஒரு ருத்ராட்ச மாலையையும் அளித்தார்கள். பதம் 17. தஸ்மாயிதி உபநீதாய யக்ஷராட் பாத்ரிகாம் அதாத் பிக்ஷாம் பகவதி சாக்ஷாத் உமாதாத் அம்பிகா சதி. Word by word meaning. தஸ்மை அவருக்கு, அதாவது பகவான் வாமன தேவருக்கு, இதி இவ்விதமாக, உபநீதாய உபநயன சடங்கை மேற்கொண்ட, யக்ஷராட் ஸ்வர்கலோகத்தின் பொக்கிஷதாரரும் யக்ஷராஜனுமான குபேரன், பத்ரிகாம் ஒரு பிச்சை பாத்திரத்தை, அதாத் கொடுத்தார், பிக்ஷாம் பிச்சை, பகவதி சிவபெருமானின் மனைவியான பவானி தேவி, சாக்ஷாத் நேரடியாக, உமா உமாதேவி, அதாத் கொடுத்தால், அம்பிகா அகிலலோக மாதாவும், சதி கற்புக்கரசியுமான. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக வாமன தேவருக்கு பூணூல் அணிவிக்கப்படும் பொழுது யக்ஷராஜனான குபேரன் அவருக்கு ஒரு யாசகம் செய்யக்கூடிய பாத்திரத்தை வழங்கினார். மேலும் சிவபெருமானுடைய மனைவியும் அகிலலோக மாதாவுமாகிய பகவதி தேவி அவருக்கு முதல் யாசகத்தை அளித்தாள்.
பதம் 18. சா பிரம்ம வர்ச்ச சேனைவம் சபாம் சம்பாவிதோ வடு பிரம்மர்ஷி கண சஞ்சூஷ்டாம் அத்யரோச்சத மாரிஷ. Word by word meaning. ச அவர் வாமனதேவர், பிரம்மவர்ச்ச சேன அவரது பிரம்ம ஜோதியால், ஏவம் இவ்வாறாக, சபாம் சபையை, சம்பாவித அனைவராலும் வரவேற்கப்பட்டு, வடு அந்த பிரம்மச்சாரி, பிரம்ம ரிஷிகண சஞ்சூஷ்டாம் சிறந்த பிராமண முனிவர்களால் நிரப்பப்பட்டிருந்தது. அதி அரோச்சத மிஞ்சியவராய் அழகாக தோன்றினார். மாரீச்ச பிரம்மச்சாரிகளில் மிகச்சிறந்தவரான. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு அனைவராலும் வரவேற்கப்பட்ட பிராமண சிரேஷ்டரான பகவான் வாமன தேவர் தமது பிரம்ம ஜோதியை வெளிப்படுத்தி மிகச்சிறந்த பிராமணர்களால் நிரப்பப்பட்டிருந்த அந்த சபையின் அழகையும் மிஞ்சியவரானார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமன தேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 16, 17, 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரிபோல்.